அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய நாவலில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. மதிப்பிற்குரிய எழுத்தாளர் திரு அரு ராமநாதன் அவர்கள் எழுதிய வீரபாண்டியன் மனைவி பாகம் 1 அத்தியாயம் 1. மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் அர்த்தயாம மணி அடித்தது. ஆலவாய் பெருமானின் அருள் பிரசாதத்தை வழங்குவதற்காக அந்த மணியோசை நாலாபுறமும் பரவி இருளில் அவதியுறும் மனித குலம் அனைத்தையும் அரை கூவி அழைத்தது. அன்று பக்தர்கள் எவரும் கோயிலுக்கு போகவில்லை. சித்தத்தை சிவன்பால் வைத்த சிவனடியார் எவரும் சொக்கநாதரை தரிசிக்க போகவில்லை. பரம்பரை ஆண்டிகள் மட்டுமல்ல, பஞ்சத்து ஆண்டிகள் கூட தங்கள் அன்னக்காவடிகளை தூக்கி கொண்டு பஞ்சாமிர்த பிரசாதம் பெற போகவில்லை. அன்று கையில் வாளேந்திய போர் வீரனை தவிர வேறு எவனுமே தெருவில் நடமாட பயந்தான். திருவோடுகளோடு அலையும் தினப்பட்டினி கூட திருவீதிகளை கடந்து தேவாலயத்தை அடைவதற்குள் நடுவீதியிலே கைலாய பதவி சித்தித்து விடுமோ என்று நடுங்கினான். அது கிபி 1180 ஒரு பயங்கரமான இரவு. தலைமுறை தலைமுறையாக பாண்டியர்களின் தலைநகராக விளங்கிய மதுரை கோட்டை மீது சோழர்களின் புலிக்கொடி வானலாவி பறந்தது. வீரபாண்டியனுக்குரிய மீன் கொடியும் பாண்டியனின் நேசப்படையான சிங்களவர்களின் ஈழக்கொடியும் கீழே முறிந்து விழுந்து இரத்த சகதியில் சிதைந்து கிடந்தன. மூன்றாவது குலோத்துங்க சோழ மன்னன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வீரபாண்டியனின் தலைநகரான மதுரையை கைப்பற்றி கொண்டான். பாண்டிய நாட்டின் வீர மண் பூமியில் பிண குவியல்களின் மத்தியில் சோழர்களின் வெற்றி தூண் நடப்பட்டிருந்தது. அந்த பயங்கரமான இரவில் இரண்டு சோழ நாட்டு அதிகாரிகள் தீப்பந்தங்களை ஏந்திய வண்ணம் வெற்றி தூண் அருகே அமர்ந்திருந்தனர். இருவரும் மார்பில் வீர கவசங்களையும் ரத்தம் சொட்டும் உடைவாள்களையும் விலை உயர்ந்த ஆபரணங்களையும் அணிந்திருந்தனர். இருவரில் ஒருவர் கிழவர், இன்னொருவன் வாலிபன். இருவருமே அந்த கனத்த இருளில் சுவாரஸ்யமாக கதை பேசுவதில் ஆழ்ந்திருந்தனர். நீ ஆரம்பிப்பது புதுக்கதையா என்று கேட்டார் கிழவர். இல்லை, எல்லாம் பழைய கதைதான். போரும் காதலும் உலகம் பிறந்த நாள் முதலாக இருந்து வரும் ஒரு மிக பழைய கதை. துரதிருஷ்டவசமாக உருவங்களும் சம்பவங்களும் மட்டும்தான் காலத்திற்கு ஏற்றபடியே மாறுபடுகின்றன என்று கூறிவிட்டு சிரித்தான் வாலிபன். அப்படியானால் நம் குலோத்துங்க சோழ சக்கரவர்த்தி இந்த மதுரை மீது படையெடுத்ததற்கும் நீ போரில் ஈடுபட்டதற்கும் காரணம் காதல் என்றா சொல்கிறாய்? ஆமாம் சம்புவராயரே, இந்த ஜனநாத கச்சிராயன் ஏதாவது சொல்கிறான் என்றால் அது கல்வெட்டுக்கு சமானம்.
ஜனநாதன் வாலிபன், சோழர் வாள்படை தலைவன், திருமுனைப்பாடி நாட்டை சிற்றரசர்களாக ஆளும் காடவராயர்கள் வம்சத்தைச் சேர்ந்தவன், பழைய பல்லவ மரபினன், சோழ அரசாங்கத்தில் அதிக செல்வாக்கு உள்ளவன். எதையும் விஷமச்சிரிப்புடன் பரிகாசமாக பேசுவது அவனது சுபாவம். ஜனநாதா, நீ எவளை காதலிக்கிறாய்? நம் குலோத்துங்க சோழ மகாராஜா எவளை காதலிக்கிறார் என்று கிழவர் சம்புவராயர் கேட்டார். இனிமேல் நடக்கப் போவதை உம்மை போன்ற கிழட்டு சேனாதிபதிகளிடம் சொல்லக்கூடாது. நீர் காயக்கல்பம் சாப்பிட்டு வந்தீரானால் உம் கண் முன்னாலேயே ஒரு பெரிய கதை நடக்கப் போவதை காண்பீர். என் காலத்தில் நானே சரித்திரத்தில் எத்தனையோ கதைகளை உண்டாக்கியிருக்கிறேன். இப்போது நான் கிழவன். இனிமேல் உன்னையும் நம் குலோத்துங்க மன்னரையும் போன்ற வாலிபர்களின் கதைகளை கேட்டு பெருமூச்சு விடுவதை தவிர வேறு வழியில்லை என்றார் சம்புவராயர். அந்த கிழவருக்கு ஜனநாதன் சொல்வது எதிலும் உள்ளூர நம்பிக்கை இருப்பதில்லை. குலோத்துங்க சோழ மன்னர் பிரானின் காதல்தான் மதுரை மீது படையெடுத்ததற்கு காரணம் என்பதை அந்த பெரியவரால் நம்ப முடியவில்லை. சோழ நாட்டிற்கும் பாண்டிய நாட்டிற்கும் உள்ள அரசியல் விரோதத்தை பற்றி தீவிரமாக சிந்தித்தார். பழங்காலத்தொட்டு பாண்டிய நாடும் சோழ நாடும் தீரா பகைமை பூண்டு ஓயாமல் போரிட்டு வந்தன. மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் முதலான கோட்டங்களை உடையது பாண்டிய நாடு. தஞ்சை, உறையூர், கும்பகோணம், காஞ்சி, கடப்பை வரை உள்ளடங்கி இருப்பது சோழ நாடு. வையை நதியால் வளம் பெறும் பாண்டிய நாடு உடல் பலம் மிக்க வீர மறவர்களை கொண்டது. காவிரி நதியால் வளம் பெறும் சோழ நாடு மூளை பலம் மிக்க ராஜதந்திரிகளை கொண்டது. பாண்டியர்கள் அன்பே தெய்வம் என்று பூஜித்து வாழ்ந்தனர். சோழர்களோ அறிவே தெய்வம் என்று வாதித்தனர். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்னும் கொள்கையை பாண்டியர் பரப்பினர். சோழர்களோ கடவுளை விட மதாச்சாரங்களையும் ஜாதியாச்சாரங்களையுமே அதிகம் மதித்தனர். மக்களுக்காகவே மன்னன் என்ற அரசியல் அடிப்படையில் பாண்டிய நாடு வளர்ந்து வந்து தற்காப்பிற்காக ஊர்ப்படைகளையும் கோட்டைகளையும் அதிகமாக பெருக்கிக் கொண்டது. சோழ நாடோ மன்னனுக்காகவே மக்கள் என்ற ஏகாதிபத்திய அடிப்படையில் வளர்ந்து வந்து ஆக்கிரமிப்பிற்காக அரசாங்க படைகளையும் அரசியல் தந்திரிகளையும் அதிகம் பெருக்கிக் கொண்டது. ஆக பாண்டிய நாட்டிற்கும் சோழ நாட்டிற்கும் நடந்து வந்த ஓயாத போராட்டத்தை குடியரசு தத்துவத்திற்கும் ஏகாதிபத்திய வெறிக்கும் நடந்த போராட்டம் என்றோ, தற்காப்புக்கும் ஆக்கிரமிக்கும் நடந்த போராட்டம் என்றோ, இருதயத்திற்கும் மூளைக்கும் அன்புக்கும் அறிவுக்கும் மனசாட்சிக்கும் குயுக்திக்கும் நடந்த போராட்டம் என்றோ, இயற்கை பண்பாட்டிற்கும் செயற்கை கலாச்சாரத்திற்கும் நடந்த மல்யுத்தம் என்றோ மிகச் சுருக்கமாக சொல்லலாம்.
இந்த நிலையில் மதுரையை தலைநகராக கொண்டு பாண்டிய நாட்டை அரசாண்டு வந்த வீரபாண்டியன் இலங்கை மன்னன் பராக்கிரம பாகுவின் நெருங்கிய நண்பனாகி பௌத்த மதத்தின் சமதர்ம கொள்கைகளை பின்பற்ற விரும்பினான். இதை கண்டு சோழ நாட்டு ஏகாதிபத்தியவாதிகள் மிரண்டனர். சோழ ஏகாதிபத்திற்கு ஓர் எதிர் சக்தி போல வளரும் பாண்டிய நாட்டை வலியற்ற நாடாக ஒடுக்கிவிட விரும்பினர். அப்போது சோழ அரசனாக இருந்த மூன்றாவது குலோத்துங்க சோழன் பட்டத்திற்கு வந்த புதிது. 20 வயது வாலிபன். சோழர்களின் புலிக்கொடி உலகெங்கும் பறக்க வேண்டும், சோழ நாட்டு கலாச்சாரத்தை உலகெங்கும் பரப்ப வேண்டும் என்று ஏகாதிபத்திய கனவு கண்டான். முதலில் தன்னருகே உள்ள பாண்டிய நாட்டின் சக்திகளை நிர்மூலமாக்கி பாண்டிய நாட்டை தன் சாம்ராஜ்யத்தின் கீழ் கொண்டு வர விரும்பினான். ஆனால் ஒன்றுபட்ட சமுதாயமாக விளங்கும் பாண்டிய நாட்டின் வீர மறவர்களையும் அவர்களுக்கு துணை வரக்கூடிய இலங்கை படையையும் வெல்வது அவ்வளவு இலகுவான காரியமல்ல. இதனை நன்கு உணர்ந்த குலோத்துங்க சோழன் குயுக்தியான முறையில்தான் பாண்டிய நாட்டை மெல்ல மெல்ல கவர வேண்டும் என்று நிச்சயித்தான். எங்கோ தென்பாண்டிய நாட்டின் மூலையில் கிடந்த குலசேகரன் மகன் விக்கிரம பாண்டியனை வாரிசு போட்டியிடும்படி தூண்டிவிட்டு பாண்டிய நாட்டில் 2 கட்சிகளை உண்டாக்கி பிளவுபடுத்தினான். பிறகு வீரபாண்டியனிடமிருந்து ராஜமுடியை பறித்து விக்கிரம பாண்டியனுக்கு தானம் செய்ய போவதாக சொல்லிக்கொண்டு மண்ணாசை வெறிபிடித்த மூன்றாவது குலோத்துங்க சோழன் பாண்டியர்களின் தலைநகரான மதுரை மீது படையெடுத்து வந்தான். சோழ நாட்டின் 3 மகா சேனைகள், கைக்கோள படைகள், குஞ்சர மல்லர் என்ற யானை படைகள், வாள் பெற்ற வீரர்கள், வில்லிகள், குதிரை சேவர்கள் எல்லாம் ஒருமிக்க திரண்டு வந்து மதுரை படையெடுப்பில் பயங்கரமாக தாக்கினார்கள். முன்னறிவிப்பு இன்றி எதிர்பாராமல் வந்த அந்த படையெடுப்பை வீரபாண்டியனால் சமாளிக்க இயலவில்லை. அவனது வீர மறவர்களின் இரத்தத்தால் வைகை ஆறு இரத்த நெய்யாக ஓடியது. பல நாள் முற்றுகைக்கு பிறகு படுதோல்வியடைந்து பகைவர் கையில் தலைநகரை விட்டுவிட்டு வீரபாண்டியன் தன் குடும்பத்துடன் எங்கோ ஓடிவிட்டான். வீரபாண்டியனுக்கு உதவியாக இருந்த இலங்கை மன்னன் பராக்கிரம பாகுவின் ஈழப்படையும் மூக்கறுப்புண்டு ஓடிவிட்டது. நான்மாடக்கூடல் நன்கலம் இழந்த விதவையைப் போல எதிரிகளின் கையில் சிக்கிக் கொண்டது. ஆனால் மதுரை கோட்டைக்குள்ளே சோழர்கள் எதிர்பார்த்தபடி வீரபாண்டியன் போரில் வீர மரணமடைந்து போர்க்களத்தில் பிணமாகி கிடக்கவில்லை. தலை கொடுத்தாகிலும் தலைநகரை காக்கவில்லை. அவன் தன் குடும்பத்தோடு எங்கோ தலைமறைந்து விட்டான். இது குலோத்துங்க சோழனுக்கு மிகவும் துயரத்தை தரக்கூடிய செய்தி.
வீரபாண்டியனோ அல்லது அவன் குமாரர்களில் ஒரு கை சிசு கூட உயிரோடு இருக்கும் வரை பாண்டிய நாட்டில் சோழ ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஒரு கட்சி ரகசியமாக வேலை செய்து கொண்டே இருக்கும். பாண்டியர்களின் வீர சிம்மாசனத்தில் விக்ரம பாண்டியன் என்ற அரசனை ஒரு பொம்மை ராஜாவாக சோழர்கள் அமர்த்தி வைத்தாலும் கூட தலைமறைவாக எதிர்ப்பு இருந்து கொண்டே இருக்கும். அந்த பொம்மை ராஜாவின் பெயரால் பாண்டிய நாடு முழுவதும் சோழ அதிகாரிகளை அமர்த்தி தன் இஷ்டம் போல பாண்டிய நாட்டை ஆளலாம் என்ற குலோத்துங்க சோழனின் ராஜதந்திரமும் பலிக்காமல் போய்விடலாம். பாண்டிய நாட்டின் நிலங்களையும் அதிகாரங்களையும் பங்கு போட்டுக் கொள்ளலாம் என்ற சுயநல மனப்பான்மையோடு மதுரை படையெடுப்பில் கலந்து கொண்ட சோழ நாட்டு அதிகாரிகளும் சிற்றரசர்களும் கூட அதிருப்தி அடைவார்கள். குலோத்துங்கனின் அந்தரங்க அதிகாரியும் சேனை மீக்காமனுமான ராஜராஜ கம்பீர சேதிராயன் இவற்றையெல்லாம் தீவிரமாக சிந்தித்தான். வீரபாண்டியனும் அவனது குடும்பமும் நிர்மூலமாகும் வரை நிம்மதியில்லை என்று தோன்றியது. உடனே அவனையும் அவன் குமாரர்களையும் உயிரோடவாவது பிணமாகவாவது கொண்டு வரும்படி சேனை மீக்காமன் சேதிராயன் தன் போர் வீரர்களுக்கு உத்தரவிட்டான். வீரபாண்டியனை கொண்டு வந்து ஒப்புவிக்கும் வரையில் மதுரை மக்களை சித்திரவதை செய்யும்படியும் கட்டளை பிறப்பித்தான். மதுரையை கைப்பற்றி வெற்றி மாலை சூடிய சோழ வீரர்கள் இப்போது மதுரையை சூறையாடி மக்களை வேட்டையாடத் தொடங்கினர். மதுரையில் எஞ்சியுள்ள பாண்டிய வீரர்களையும் சிங்கள வீரர்களையும் நடுவீதிகளில் நிறுத்தி குத்தி கொன்றனர். இலங்கை படைத்தலைவர்களின் தலைகளை வெட்டி பாண்டிய வீரர்களின் குடல்களில் கட்டி மதுரை கோட்டை வாசல்களில் தொங்க விட்டனர். மதுரையின் மாட மாளிகைகளையும் குடிசைகளையும் தீ வைத்து கொளுத்தினர். தெருவில் தென்படுபவனையெல்லாம் சித்திரவதை செய்து படுகொலை புரிந்தனர். கையில் சிக்கும் பாண்டிய நாட்டு பெண்களையெல்லாம் நடு வீதிகளிலே மானபங்கம் செய்தனர். கன்னி என்றும் விதவை என்றும் கர்ப்பவதி என்றும் வித்தியாசம் பாராமல் இருளில் கண்மூடி போய் மிருகங்களைப் போல நடந்து கொண்டனர். மதுரையே பிணக்காடு ஆயிற்று. கபாலீஸ்வரரின் கழுத்தில் தொங்கும் மண்டையோடுகளின் மாலையைப் போல திரு வீதிகளில் எல்லாம் தலைகள் வரிசையாக கிடந்தன. கசங்கிய பூக்களைப் போல இருண்ட சந்துகளில் எல்லாம் இளம் பெண்களின் உடல்கள் ஸ்மரணையற்று சிதறி கிடந்தன. அழிவு கடவுள் ருத்ர தாண்டவம் புரியும் மயான கரை போல மதுரையே காட்சியளித்தது. எங்கு பார்த்தாலும் பிணக்குவியல்கள். எந்த புறம் திரும்பினாலும் மதுரை அம்மனுக்கு இரத்த காப்பு பூசியது போல ஒரே இரத்த சிவப்பு. இருளின் தீயில் கருநீல இரத்த சிவப்பாக தெரியும் மதுரை நகரை ஜனநாதன் தன் கண்களால் உற்று பார்த்துவிட்டு ஒரு பெருமூச்சுடன் கிழவர் சம்புவராயரின் பக்கம் திரும்பினான்.
சம்புவராயரே, பாண்டிய நாடு நம் காலடியில் விழுந்து விட்டது. பாண்டியனிடமிருந்து மதுரையை கைப்பற்றி தீ வைத்து கொளுத்துகிறோம். இனிமேல் இந்த மதுரையில் இருந்துதான் ஒரு ரசமான கதை ஆரம்பமாக போகிறது என்று ஜனநாதன் புன்னகை செய்தான். ஆமாம், நம் குலோத்துங்க சோழ மன்னரின் ஏகாதிபத்திய கதை ஆரம்பமாக போகிறது ஜனநாதா. தீப்பிடித்து எரியும் ஜுவாலையில் பாண்டிய நாட்டின் இருதயத்தை கிழித்து கொண்டு திக்கெட்டும் பரவப்போகும் நம் சோழ ஏகாதிபத்தியத்தின் வெற்றி ஜுவாலை வீசவில்லையா? இரத்த காடாகி கிடக்கும் இந்த மதுரையின் இரத்த சிவப்பில் உலகம் முழுவதும் ஒளிமயமாக்கும் நம் சோழ சாம்ராஜ்யத்தின் சூரியோதயம் உன் கண்முன் வரவில்லையா? இல்லை சம்புவராயரே, துரதிருஷ்டவசமாக நான் இந்த மதுரையின் அழிவு தீயில் வெற்றி பெற்ற நம் சோழ சாம்ராஜ்யத்தின் அழிவைத்தான் அதிகம் காண்கிறேன். உதய சூரியன் மட்டுமல்ல, அஸ்தமன சூரியன் கூடத்தான் இரத்த சிவப்பாக இருக்கிறது. ஜனநாதா, நம் சோழ நாட்டு அதிகாரிகளில் நீ ஒருவன்தான் எதற்கும் ஏறுமாறாக பேசுகிறவன். நம் குலோத்துங்க சக்கரவர்த்திக்கு அடங்கிய சிற்றரசர்களில் நீ ஒருவன்தான் எதிலும் அதிருப்தி அடைபவன். நம் சோழ நாட்டு படைகள் அனைத்திலும் உன் கையில் உள்ள வாலிப படைகள்தாம் எதை கண்டும் முணுமுணுப்பவர்கள். சம்புவராயரே, நீர் ஒருவர்தான் எந்த அல்ப காரியத்திலும் அதிக திருப்தி அடைந்து விடுகிறீர். நம் சோழ நாட்டு அதிகாரிகளில் நீர் ஒருவர்தான் நம் மகாராஜாவை அதிக முகஸ்துதி செய்கிறீர். நம் சோழ நாட்டு படைகள் அனைத்திலும் உம்முடைய கிழட்டு படைகள்தான் அதிகம் ஆமை வேகத்தில் நகர்பவர்கள். ஜனநாதா, வீரபாண்டியன் தலையை கொடுத்தாயிலும் தலைநகரை காப்பாற்றவில்லை. படுதோல்வியடைந்து தன் மனைவி மக்களோடு ஒரு பேடியைப் போல தப்பி ஓடிவிட்டான். இனியும் நம் வெற்றியில் உனக்கென்ன சந்தேகம்? அவன் தன் தலைநகரை பறிகொடுத்தானே தவிர இன்னும் தன் தலையை பறிகொடுக்கவில்லை. அதற்கு காரணமும் அவனுடைய காதல்தான். நீ போர்க்களத்தில் பரணி பாடாமல் காதல் பிரபந்தம் பாடுகிறாய். நீ வாலிபன், ஆகையால் எதையும் காதலில் கொண்டு போய் முடித்து விடுகிறாய். துரதிருஷ்டவசமாக காதலும் போரும் ஒன்றாகத்தான் இருக்கின்றன. வீரபாண்டியன் தோற்று ஓடியதற்கு காரணமே அவனுடைய காதல்தான். அவனுக்கு தன் புது மனைவி மீது மகத்தான காதல். அவள் வானலோகத்து அப்சரஸ், அதாவது நாம் வானவர்கள் என்று கேலி செய்யும் மலைநாட்டு சேரராஜன் மகள். புது மனைவியின் பிறந்த தினத்தை வீரபாண்டியன் அதி விமர்சையாக கொண்டாடினான். அன்றுதான் புதுமண தம்பதிகள் முதன் முதலாக தனிமையில் சந்தித்து கொஞ்சி மகிழும் இன்ப இரவு. அந்த உற்சாகத்தில் வீரபாண்டியனும் அவனது போர் வீரர்களும் மூழ்கி கிடந்தபோது நாம் சுலபமாக மதுரை கோட்டைக்கு கன்னம் வைத்து பாண்டி நாட்டு சுதந்திரத்தை திருடிக்கொண்டு விட்டோம்.
மனைவியாவது மிஞ்சினாளே என்று வீரபாண்டியன் தலைமறைந்து விட்டான். இனி புது மனைவியின் காதலோடு அவன் ஆயுள் முழுவதும் ஆரண்யங்களில் அலைந்து அஞ்ஞாத வாசம் புரிவான். இனி பாண்டிய நாடு நம் அடிமை நாடுகளில் ஒன்று, அதுவே நிச்சயம். சம்புவராயரே, மதுரையை கைப்பற்றிய உடனேயே பாண்டிய நாட்டின் தலைவிதியில் அடிமை முத்திரையை சாஸ்வதமாக பதித்து விட்டதாக நினைத்துக் கொள்கிறீர். மதுரையில் துரதிருஷ்டவசமாக நம் கையில் சிக்கிக்கொண்ட சில சிங்களவ வீரர்களையும் பாண்டிய வீரர்களையும் நாம் கொன்று குவித்த உடனேயே ஈழமும் பாண்டிய நாடும் கொண்டதாக மெய்கீர்த்தி பாட விரும்புகிறீர். பிறகு உன்னை போல நிந்தாஸ்துதியாக பாடச் சொல்கிறாயா? வெற்றி பெற்ற நாம் போர்க்களத்தில் பரணி பாடாமல் வசைமாரியான களம்பகமா பாடுவது? இனி இந்த பாண்டி நாட்டில் பல தலைமுறைகளுக்கும் சுதந்திர உத்வேகமே எழாதபடிக்கு நாம் பலமாக நசுக்கி விடுவோம். ஒருவனை எவ்வளவு பலமாக உதைத்து மிதிக்கிறீரோ அதைவிட பல மடங்கு பலமாக உம்மை உதைத்து மிதிக்க அவன் காத்திருப்பான் என்பதை மறந்துவிட்டீர் சம்புவராயரே. தோற்றோடிய வீரபாண்டியன் நம் கையில் சிக்கினானா? வீரபாண்டியனுக்கு இலங்கை மன்னன் பராக்கிரமபாகு நெருங்கிய நண்பன். பராக்கிரமபாகுவின் ஆட்சியில் ஒரு புதிய பௌத்த மத சமதர்ம சமுதாயமாக உயிர் பெற்று எழும் இலங்கை. தென்பாண்டி நாட்டை தன் வியாபார தோழனாகவும் வீரபாண்டியனை தன் ஞான சிஷ்யனாகவும் கருதுகிறது. இலங்கையிலிருந்து லட்சக்கணக்கான ஈழப்படைகள் இங்கே வந்து குதித்தால் நம் குலோத்துங்க சோழரின் ஏகாதிபத்திய கனவு என்ன கதியாகும்? இந்த மதுரை வெற்றி நிச்சயமற்றது, மின்னலை போன்றது. ஜனநாதா, உன்னை போன்ற வாலிபர்கள் எதிலுமே அவநம்பிக்கைப்படுகிறார்கள், எதிலுமே அவர்களுக்கு நிலைத்த புத்தி இருப்பதில்லை என்றார் சம்புவராயர். கிழவர்களுக்கு எப்போதுமே சமீப பார்வைதான், அவர்களுக்கு தூரதிருஷ்டி இருப்பதே இல்லை. என்னை ஓயாமல் கிழவன் கிழவன் என்று ஏதோ உபயோகப்படாத ஓட்டை உடைசலை போல கூப்பிடாதே. இதே செங்கேணி வீர அத்திமல்லன் குலோத்துங்க சோழ சம்புவராயன் இப்போது கையில் வாளை எடுத்தாலும் உன்னை போன்ற 100 வாலிபர்களை கொன்று விடுவேன். பெரியவரே, இனிமேல் இவ்வளவு நீளமான பட்டப்பெயர்களை சுமக்க உமது உடம்பில் வலு இல்லை. இனி நீர் உடைவாளை உருவுவதை விட எல்லோருக்கும் உபதேசம் செய்வதுதான் உமக்கு ஏற்ற தொழில். உம்முடைய கத்தியை தீட்டுவதற்கு பதில் புத்தியை தீட்டிக்கொள்ளும். அதுதான் உமக்கும் நல்லது, உம் கத்திக்கும் நல்லது. நீ துஷ்டன் ஜனநாதா, கிழவர்களை நையாண்டி செய்வது உனக்கு ஒரு வேடிக்கையாக இருக்கிறது.
கோபப்படாதீர் சம்புவராயரே, மூப்பும் சினமும் ஒன்று என்ற முதுமொழி காஞ்சிக்கு உதாரணமாகி விடாதீர். கத்தி பலத்தை விட மூளை பலந்தான் சக்தி வாய்ந்தது என்று சொல்ல வந்தேன். உம்முடைய கத்தியால் எதிரே நிற்கும் ஒருவன் தலையைத்தான் அறுக்க முடியும். ஆனால் நூற்றுக்கணக்கான தலைமுறைகளையும் உம்முடைய மூளை பலத்தால் அழித்து விடலாம். ஜனநாதன் சொல்வதை நம்பாதவர் போல கிழவர் காட்டிக்கொண்டாலும் அந்த வாலிபன் சொல்வது அனைத்திலும் ஒரு புது கண்ணோட்டம் இருப்பதாகப்பட்டது. சிந்தனையில் ஆழ்ந்து விட்டார் கிழவர். ஜனநாதன் மெல்ல சிரித்துக்கொண்டே அவரது காதுக்குள் ஒரு பெரிய ரகசியத்தை உரத்த குரலில் சொன்னான். சம்புவராயரே, வீரபாண்டியன் தலையை எவன் தங்கத்தட்டில் வைத்து நம் குலோத்துங்க சோழ சக்கரவர்த்திக்கு பாத காணிக்கை அளிக்கிறானோ அவனுக்குத்தான் இனிமேல் அரசியலில் அதிக அந்தஸ்தும் சலுகைகளும் கிடைக்கும். வீரபாண்டியனும் அவனது மனைவியும் இந்த மதுரை நகர் கோட்டைக்குள் தான் எங்கோ தலைமறைவாக பதுங்கி இருக்கிறார்களாம் என்று கிழவர் சம்புவராயர் ஒரு பெருமூச்சு விட்டார். கவலைப்படாதீர் சம்புவராயரே, வீரபாண்டியன் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு சிசுவை கூட விடாமல் நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து பிடித்து விடலாம். அதனால் கிடைக்கும் லாப நஷ்டங்களையும் நாம் இருவர் மட்டும் பங்கு போட்டுக் கொள்வோம். இதற்கு மத்தியில் நம்மை முந்திக் கொண்டு வேறு எவனும் வீரபாண்டியன் குடும்பத்தை பிடித்து விடாதபடியும் நாம் கவனித்துக் கொள்வோம். இதை கேட்டு கிழவர் சம்புவராயரின் முகத்தில் உற்சாகம் ததும்பியது. தனது புஜபல பராக்கிரமத்தை ஒரு முறை உற்று பார்த்து உள்ளம் பூரித்துவிட்டு லேசாக புன்னகை செய்தார். ஜனநாதா, நீ யவன நாடகங்களில் வரும் கட்டியக்காரனைப் போல எதையும் முன்கூட்டியே சொல்லிவிடுகிறாய். நம் குலோத்துங்க மகாராஜா எவளையோ காதலிக்கிறார் என்றாயே, யாரவள்? உம்மிடம் இப்போது சொல்லக்கூடாது. அது ஒரு பெரிய அரசியல் ரகசியம். சரி, நீ எவளை காதலிக்கிறாய்? அது என் சொந்த விஷயம். நீ வீரபாண்டியின் மனைவியை பார்த்திருக்கிறாயா? பிரத்தியான் மனைவியை பார்க்கும் வழக்கம் என்னிடமில்லை. வீரபாண்டியன் மனைவி மிகவும் அழகானவள் என்று சொல்கிறார்கள், அதனால் கேட்டேன். பருவ வயதில் குருடி கூடத்தான் அழகாக இருக்கிறாள். புதுக்குரத்தின் ராசியே அப்படித்தான் என்றான் ஜனநாதன். வீரபாண்டியன் மனைவியைப் போல அழகு திருபுவனத்தில் எங்கு தேடினாலும் இருக்காதாம். நம் அரச சபையை அலங்கரிக்கும் கவிச்சக்கரவர்த்தி கம்பர் கூட அவளது அழகை வர்ணிக்க இயலாதாம்.
இப்பாவை தோன்றலால் அழகு என்னும் அதுவும் ஓர் அழகு பெற்றதே என்று சீதையை கம்பர் வர்ணிக்கிறாரே, அது வீரபாண்டியனின் மனைவியை பார்த்த பிறகுதானாம். செம்பருத்தி போல ஒரு மஞ்சள் சிவப்பு, பருவக்கொப்பு போல தளதளவென்று உடல் வாலிப்பு, கண்களில் கயல் மீனை போல ஒரு துடிப்பு, நடையில் ஒரு மதமதப்பு, கொடி போல பின்னிக்கொள்ளும் ஒரு பசுமை, சவுக்கு போல சதா ஒரு துள்ளல் நிறைந்த போக்கு, சாட்டையில்லா பம்பரம் போல ஆடும் அலாதியான அழகு ஜொலிப்பு என்று கிழவர் சம்புவராயர் வாய்க்கொள்ளாமல் உற்சாகமாக வர்ணித்துக் கொண்டே போனார். ஜனநாதன் புன்னகையுடன் அந்த பேச்சை இடைமறித்து, மலைநாட்டு பெண்களுக்கே எப்பவும் ஒரு அலாதியான அழகு இருக்கும். ஆனால் வீரபாண்டியன் அவளது அழகு ஒன்றை மட்டும் கருதி ஆசைப்பட்டவனாக தெரியவில்லை. அவ்வளவு தூரம் அவன் சிறு பையனும் அல்ல, அவ்வளவு தூரம் அவன் கிழவனும் அல்ல என்று கூறிவிட்டு சிரித்தான். கிழவர் சம்புவராயரின் முகம் சுண்டிவிட்டது. ஆனால் ஜனநாதனிடமிருந்து ஏதாவது விஷயத்தை கிரகிக்க வேண்டும் என்ற ஆவலால் தம் வருத்தத்தை அவர் மறைத்து கொண்டார். நம் நாட்டில் இனிமேல்தான் ஒரு ரசமான கதை நடக்கப் போகிறது என்று சொன்னாயே, அது என்ன கதை ஜனநாதா? சம்புவராயரே, கம்பராமாயணம் பாடும் காலத்தில் நாம் பிறந்திருக்கிறோம். கம்ப நாட்டாழ்வார் அவதரித்த அதே சோழ நாட்டில்தான் நாமும் அவதரித்திருக்கிறோம். கவி சக்கரவர்த்தி கம்பர் வீற்றிருக்கும் அதே குலோத்துங்க சோழ சக்கரவர்த்தியின் ராஜசபையில்தான் நாமும் வீற்றிருக்கிறோம். இதை ஒரு பாக்கியமாக கருதுவீர் இல்லையா? ஆனால் கம்ப ராமாயணத்தை விட ஒரு பெரிய ராமாயணம் இனிமேல்தான் நம் நாட்டில் நடக்கப் போகிறது. அதில் நீரும் நானும் கூட கதாபாத்திரங்களாக இருப்போம். என்ன, இனிமேல்தான் ஒரு ராமாயணம் நடக்கப் போகிறதா? ஆமாம், ராமன் ராவணன் முதல் சூர்பனகை, கும்பகர்ணன், அனுமார் வரை சம்பூரண ராமாயணத்திற்கு வேண்டிய சகல நபர்களும் நம்மிடையிலே இருக்கிறார்கள். ஆனால் கம்பராமாயணம் பாலகாண்டத்தில் ஆரம்பித்து யுத்த காண்டத்தில் முடியும். நம்முடைய ராமாயணம் யுத்த காண்டத்தில் ஆரம்பித்து பாலகாண்டத்தில் போய் முடியும். உன் ராமாயணத்தில் முதலில் உனக்கு என்ன வேஷம்? அதை முதலில் சொல்லிவிடு ஜனநாதா. நான் ராமனும் அல்ல, ராவணனும் அல்ல, நீர் அனுமாரும் அல்ல, அவன் தம்பி அங்கதனும் அல்ல. என் வேஷத்தை ஸ்பஷ்டமாக சொல்வது என்றால் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு அவதாரம் எடுக்கும் மாயாவி என்று வைத்துக் கொள்ளும்.
உன் மீது கம்பன் கவி பாட மறுத்தான் என்பதற்காக ராமாயணத்தையே குட்டிச்சுவராக்காதே. உனக்கு காவியங்களை பற்றி என்ன தெரியும்? நீ ராமாயணம் படித்திருக்கிறாயா அல்லது சிலப்பதிகாரம்தான் படித்திருக்கிறாயா? இரண்டையும் படித்திருக்கிறேன் பெரியவரே. படித்திருப்பாய், ஆனால் அவற்றின் தத்துவங்களை பற்றி புரிந்து கொண்டிருக்க மாட்டாய். அட, நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறேன். இன்னொருத்தியின் புருஷனை இன்னொருத்தி திருட்டிக் கொள்வது சிலப்பதிகாரம். இன்னொருவன் மனைவியை இன்னொருவன் திருடிக் கொள்வது ராமாயணம். முன்னதை சாதாரணமாக நினைக்கிறோம், பின்னது சர்வசாதாரணமாக நடக்கிறது. ஜனநாதா, உனக்கு கம்பராமாயணத்தில் ஒரு பாட்டாவது தெரியுமா என்று கிழவர் சம்புவராயர் கோபமாக கேட்டார். எனக்கு கடவுள் வாழ்த்து தலைக்கீழ் பாடம் என்று சொல்லிவிட்டு ஜனநாத கச்சிராயன் மிருதுவான குரலில் அதே விஷமச் சிரிப்புடன் பாட ஆரம்பித்தான். உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்கா அழகிலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. கிழவர் சம்புவராயரின் முகம் இதை கேட்டு பக்தி பரவசத்தால் ஒளி பெற்றது. ஆகா, எவ்வளவு அற்புதமாக நம் கம்ப நாடார் கடவுள் வாழ்த்து பாடியிருக்கிறார். கடவுளை எந்த மத பெயராலும் சொல்லாமல் பொதுவாக தலைவர் என்றே கடவுளை குறிப்பிடுகிறார். ஆகா, நம் மாணிக்க வாசக பெருமாள் கூட திருவாசகத்தில் ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் என்று பக்தி பரவசமாகி, கொஞ்சம் நிறுத்தும். முதலில் நான் சொன்ன கம்பன் கடவுள் வாழ்த்துக்கு என்ன அர்த்தம் அதை சொல்லும். உலகம் யாவையும் ஆக்கியும் காப்பாற்றியும் அழித்தும் அளவற்ற திருவிளையாடல்கள் புரியும், அதாவது சிருஷ்டி ஸ்திதி சங்காரம் எனும் முத்தொழில்களையும் உடைய எம்பெருமானான தலைவரையே நாம் வாழ்த்தி சரணடைவோமாக என்று அர்த்தம். சம்புவராயரே, ஆக்கல் அழித்தல் காத்தல் முதலான அழகிலா விளையாட்டுடைய அந்த தலைவர் யார் என்று உமக்கு தெரியுமா? நம் குலோத்துங்க மன்னர்தாம் அந்த தலைவர் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் உண்மையில் நான் தான் அந்த தலைவர். என்னது, நீயா? நீயா கம்பராமாயணத்தில் கடவுள் வாழ்த்தில் வரும் தலைவர்? நீயா கடவுள்? ஆமாம், ஆதிசங்கரின் அத்வைத தத்துவப்படி நானே யாவும் என்று சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் கடவுளின் முத்தொழில்களையும் நானே எடுத்து நடத்தலாம்.
சம்புவராயரே, ஆக்கல், காத்தல், அழித்தல் முதலான அழகிலா விளையாட்டுடைய தலைவர் நானேதான். ஆகையால் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்ற கடைசி அடியை நீர் எல்லோருக்கும் பாடி காட்டும், அது போதும் என்று கூறிவிட்டு ஜனநாதன் விஷமமாக சிரித்தான். உன்னை கடவுளாகவும் என்னை உன் பக்தனாகவும் ஆக்கிவிட்டாய் ஜனநாதா. வாலிபனோடு கிழவர்கள் பேச்சு வைத்துக் கொள்வதே சுத்த தப்பு என்று சம்புவராயர் கோபமாக அந்த ரணகளத்தை விட்டு எழுந்தார். அப்போது எங்கிருந்தோ ஆண்டவனுக்கு தீபாராதனையாகும் ஆலயமணி ஓசை கேட்டது. திருச்சிற்றம்பலம் என்று சம்புவராயர் மெய் மறந்து கூவினார். சம்புவராயரே, அதோ ஆண்டவன் மணி ஓசை, வாரும், கடவுள் வாழ்த்தோடு நம் ராமாயணம் ஆரம்பமாகி விட்டது என்று கூறிவிட்டு ஜனநாதன் எழுந்தான். எங்கே போகிறாய் ஜனநாதா என்று வினவினார் சம்புவராயர். வாரும், நம் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துவிட்டு பாண்டிய துஷ்டர்களை நிகிரகம் செய்து கொண்டே கடைசியில் நம் பள்ளியறையை அடைவோம் என்று ஜனநாதன் விஷம புன்னகையுடன் ஒரு குறுக்கு பாதையை நோக்கி நடந்தான். ஏன் இந்த பழைய பாதையில் போகிறாய் ஜனநாதா? இந்த பாதைக்கு கம்பர் போன வழி என்று ஒரு பெயர் உண்டாம். கம்பர் எப்போதோ பாண்டி நாட்டிற்கு வந்தபோது இந்த வழியாகத்தான் போனாராம். வாரும், நாமும் கம்பர் போன வழியிலே போவோம் என்று சொல்லிவிட்டு ஜனநாதன் கலகலவென்று சிரித்தான். அந்த சிரிப்பு இருளில் வெகு தூரம் பரவி எதிரொலித்தது. திருச்சிற்றம்பலம், நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க என்று கிழவர் சம்புவராயர் மனதிற்குள் முணுமுணுத்துக் கொண்டே ஜனநாதனை பின்தொடர்ந்தார். கதை எப்படி போகிறது நண்பர்களே? மீண்டும் நெடுநாவல் ஒன்றை தொட்டிருக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி.